இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
ஓய்,
ஐயோ நல்லா வலுவா விழுந்துருச்சே. இல்ல உனக்கு
வாய்ப்பில்ல, வலிக்கல.
ஓ டேய், ஐயோ வாடா இங்க.
ஆ ஆமா.
திருநாட்டி மகாராஜனுக்கும் காந்தாரி அம்மையாருக்கும் இப்படி நீங்கள் ஒருவர் மட்டுமே பிறந்தீர்களா அல்லது உடன் பிறப்புகள் யாரேனும் உண்டா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
நண்பா, என் தாய் காந்தாரிக்கும் தந்தையார் திருதராட்டிய மகனுக்கும் நாங்கள் எத்தனை பேர் பிறந்தோம்
ஆ எத்தனை பேர்?
எத்தனை பேர் பிறந்தீர்கள்?
நண்பா?
மகாராஜா, ஐயோ
கூடி பிறந்ததோடு
வலுவா விட்டுருச்சு.
கூடமல்ல அண்ணன் தம்பி 100 பேரு.
3 பேரா?
பத்திரிகாத சேர்ந்து பிறந்ததோடு கொடே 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 கண்ணு அண்ணன் மந்திரி என் தம்பி 99 பேரு. ஓஹோ, கூடி நல்லா பிறந்ததோடு கொடே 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 கொடே. மந்திரி 100 பேரு.
அமைச்சரே
ஐயா, அதை கூறுவதற்கு முன்பதாக இன்னும்
ஒரு பொது அறிவிப்பு. வருகின்ற புதன்கிழமை இரவு இதே மேடையில் கோவலன் நாடகம் என்று சொல்லக்கூடிய நாடகம் பல நாடக சபா கலைஞர்களை கொண்டு வந்து சிறப்பான முறையில் நடைபெறுகிறது. அன்று போல் நாடக கலா ரசிக பொதுமக்கள் அனைவரும் வருகை தருமாறு பச்சியம்மன் கோயில் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
அது மட்டுமல்லாமல் அதாவது பச்சையம்மன் கோயில் அதாவது சின்னக்கரை பூசாரியாக விளங்கக்கூடிய ஐயாவாகிய முத்துசாமி பூசாரி குடும்பத்தார் அவருடைய மகனாகிய மணி என்கின்ற ராஜேந்திரன் ஐயா அவர்களும் அவருடைய மருமகளாகிய ராதா அவர்களும் ஆனந்தகுமார் பூசாரி மனைவி ஆனந்தகுமார் பூசாரி அவர்களும் அவருடைய மனைவியாகிய பானுப்பிரியா அவர்களும் தம்பி அழகேசன் அவர்களும் அன்பளிப்பு 200 ரூபாய் வழங்கியிருக்கிறார். அவர் குடும்பத்தில் பச்சையம்மனின் அருள் பெற்று சுகமாக வாழ வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நேரம் இல்லை ஐயா. இப்படி அதாவது திருநாட்டி மகாராஜருக்கும் காந்தாரி அம்மையாருக்கும் பிறந்தேன் என்று சொல்றீங்களே, தாய் தந்தைகளுக்கு நீங்கள் ஒருவர் மட்டும்தான் பிறந்தீர்களா அல்லது யாராவது சேர்த்து பிறந்தீர்களா?
உண்மைதான். என்னுடைய தாய் தந்தைக்கு நாங்களும் ஆண் மக்கள் 100 பேர்.
ஆண் மக்களே 100 பேர்.
உண்மைதான்.
அப்புறம்
அன்புக்கு ஆசைக்குரிய என்னுடைய தங்கை ஒருவள்.
ஒரே தங்கச்சியா?
உண்மைதான்.
பாவம் பாவம், அந்த பிள்ளையோட நிலைமை என்ன ஆவறது? ஏங்க மகாராஜா, ஒரு சந்தேகங்க. ஒரு 100 ஆண், அதாவது அண்ணன் தம்பிகள் நீங்கள் சரியாக 100 பேர்னு சொல்றீங்களே, ஒரே ஒரு தங்கச்சின்னு சொல்றீங்களே, அந்த பொண்ணு பாவம் இல்லையா?
ஏண்டா?
ஏங்க திடீர்னு உங்க வீட்டுல ஒரு பெரிய பொண்ணு விழுந்துருச்சுன்னு. ஏங்க ஆமாங்க, ஒரு பேச்சுக்காக இருக்குங்க. திடீர்னு உங்க வீட்டுல ஏதோ ஒரு ஆகாத காரியம் நடந்துருச்சு. அந்த பொம்பளை புள்ள தாய் அதாவது முறை செய்யணும்னா 100 வேட்டி, 100 துண்டு, 100 பேருக்கு 100 மாலை. உங்களை தூக்கிட்டு போறதுக்கு இல்ல அந்த காரியத்துக்கு வேட்டி துண்டு, அது இல்லாம பணம் வேற வைக்கணும் மயிலாண்டிங்களுக்கு. இவ்வளவும் கொண்டு வந்து வைக்கணும்னா அவங்க கூட சொத்து பத்தெல்லாம் வித்தா கூட பத்தாத.
அப்படியா?
ஆமா,
நாங்கள் அண்ணன் தம்பி 100 பேரும் என் தங்கை ஒரே தங்கைக்கு, அதாவது ஆளுக்கு ஒரே ஒரு பவுன் போட்டா கூட என்னடாச்சு?
கிலோ கணக்காக ஒரு பவுன் போட்டா 100 பேருக்கு 100 பவுன் ஆச்சு.
அப்புறம்
உங்க அம்மால அந்த அளவுக்கு பணக்காரரா இல்லையே. ஒரு பேச்சுக்காலுக்கு வருதுங்க, அப்படி தானா வருதுங்க, வருதுங்க, அதெல்லாம் வரும்.
துரியோதனன் துர்ஜோதனன் விகடன் வரை துர்ச்சடை வரை நாங்களோ 101 பேர் தாய் தந்தைக்கு பிறந்தோம்.
ஓஹோ, ஓஹோ, அப்படி 101 பேர் பிறந்திருந்தாலும் சங்கபதி அவர்கள் இங்கு வருமாறு.
அப்படி பிறந்திருந்தாலும்
ஏய் சங்கபதி, வாங்க, உள்ள வாங்க. அப்படி இருந்தாலும் 101 பக்கா ஒரு 100 ஆண் மக்கள் ஒரு பெண் குழந்தை பிறந்திருந்தாலும் மகாராஜா, நீங்கள் ஆளக்கூடிய நாடகம் இல்லைங்க, நாடு நாடு
அப்படி பிறந்திருந்தாலும் நாங்கள் ஆளக்கூடிய என்னுடைய நாடோ நாடகமா? எங்களுடைய நாடோ டெல்லி அஸ்தாபுரம் 56 நாடு.
நாடு அகம்.
56 நாட்டிலே இந்த நாட்டுக்கு நாங்க மட்டும் சொந்தக்காரரா?
ஓஹோ, நீங்கள் மட்டும் சொந்தக்காரர்களா?
இன்னும் யார் இருக்கிறாங்க?
இந்த டெல்லி அஸ்தினாபுரத்திற்கு நீங்க மட்டும் சொந்தக்காரர்கள் இல்லையா? உங்களுக்கு இன்னும் வேற யாரும் இருக்கிறாங்களா பங்கு பங்காளிகள்?
அப்படியா நண்பா, தந்தையாருடன் பிறந்தவர்கள் 3 பேர்.
ஆமா மகாராஜா. ஓ, 3 பேர்.
உண்மைதான்.
சரி,
என் தந்தையார் திருநாட்டிய மன்னன்.
உங்கள் தந்தையார் திருதாஜி மகாராஜன்.
அதன் பிறகு என் சிறிய தந்தை பாண்டுராஜ மன்னன்.
ஓ, சிறிய தந்தை பாண்டவ மகாராஜர்.
உண்மைதான்.
சரி, அவருக்கும் இளையவர் விதுர்ணர்.
அவருக்கு இளையவர் விதுர்ணன். இப்படி என் தந்தையாருடன் பிறந்தவர்கள் 3 பேராக இருந்தாலும்
இப்படி தந்தையாருடன் 3 பேராக இருந்த பொழுதும் மகாராஜா
நண்பா, என் தாய் காந்தாரி, காந்தாரிய மணன், என் தாயாகப்பட்ட காந்தாரி என் தந்தையார் மணந்து நாங்களோ கௌரவர்கள் 100 பேர்.
மணந்து, ஓ, நீங்க கவுரு விடுறீங்க 100 பேரு.
உண்மைதான்.
ஓ, எவ்வளவு கவுரு விடுவீங்க? கட்டுக்கு எவ்வளவு வாங்குறீங்க?
என்னத்துக்கு
ஏங்க நீங்க தான் கவுரு விடுறீங்க நீங்க.
கௌரவர்கள்?
ஓ, கௌரவர்கள்.
உண்மைதான்.
ஓ, கௌரவர்கள் 100 பேராக இருந்தாலும் சிறிய தந்தையாகிய
என் சிறிய தந்தை பாண்டுராஜ மன்னன் குந்தி மந்தாரிய மணந்து
குந்தி மந்தாரையை மணந்து
பாண்டவர்கள் ஐவர்.
அவர்கள் ஐவர் சித்தப்பார் மக்கள்.
உண்மைதான்.
சரி, அவர்களுக்கும்
என் சிறிய தந்தை விதந்தன் திருமணமாகவில்லை, நித்திய பிரம்மச்சாரியானான்.
ஓஹோ, இப்படி இந்த அஸ்தினாபுரத்திற்கு 105 மாமன்னர்கள்.
உண்மைதான்.
உங்களை 100 பேர், அவங்க 5 பேரு.
அப்படி இருந்தாலும் நண்பா, அப்படி
அப்படி இருந்தாலும் ஆஹா, நீங்கள் எல்லாம் ஒன்றாக சந்தோஷமாக இருக்கிறீர்களா?
நாங்கள் 105 மன்னர்களாக இருந்தாலும்
பெரியப்பா மக்களும் சித்தப்பார் மக்களும் சந்தோஷமாக வாழ்றீங்களா?
இந்த அஸ்தாபுரத்துக்கு சொந்தக்காரனே நான் தான்.
ஓ, 105 பேர் இருந்தாலும் அதுக்கு சொந்தக்காரர் நீங்க மட்டும் தானே?
உண்மைதான்.
காரணம்
காரணம், பாண்டவர்கள் இருக்கிறார்களே, பஞ்ச பணாதிபசங்கள்
ஆஹா,
ஆண்டவர் என் சிறிய தந்தைக்கு பிறந்தவர்களா?
பிறகு
இந்த நாட்டை ஆள்வதாக இருந்தால் அஸ்தாபுரத்து மன்னன் என்பான் சக்கரவர்த்தி மாமன்னன் துரியோதனன் நானாக தான் இருக்க வேண்டும்.
ஓ, சித்தப்பார் மக்களுக்கு சொத்து கொடுக்க மாட்டீங்க.
அப்படி இருக்கும் பொழுது சின்ன சிறு வயதாக இருக்கும் பொழுதே ஏற்பட்டது பகை.
இருந்தாலும் ஓ, அவங்களுக்கெல்லாம் நாடு கொடுக்க கூடாது.
எதனால் ஏற்பட்டது பகை?
எதனால் ஏற்பட்டது பகை?
அஸ்தாபுரத்திலே 105 பாடல்களும் ஒன்றாக இருக்கும் பொழுது
அஸ்தினாபுரத்திலே நீங்கள் 105 இளவரசர்களும் ஒன்றாக இருக்கும்
எங்களுக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
காலையில் எழுந்தவுடனே பாடசாலை செல்வது,
காலையில் எழுந்தவுடன் பாடசாலை சென்று
மாலை வீடு திரும்பும்போது விளையாடுவது வழக்கம்.
விளையாடுவது வழக்கம்.
அப்படி இருக்கும் பொழுது
இருக்கும் பொழுது
படிக்கின்ற பாட புத்தகத்தில் இருந்து விளையாடும் விளையாட்டு வரை பாண்டவர்களை ஐவரே ஜெயம் பெற்றார்.
பாட புத்தகத்தில் இருந்து விளையாட்டு வரை பாண்டவர்கள் ஐவர்களே ஜெயம் பெற்றார்கள்.
அப்பொழுதே மனதிலே நினைத்தேன், பாட புத்தகத்தில் இருந்து விளையாடும் விளையாட்டு வரை அன்னவர்களே ஜெயம் பெற்று வருகிறாரே, இந்த பாண்டவர்களை விட்டு வைக்க கூடாது.
என்னவென்று? ஓஹோ,
இவர்களை விட்டு வைத்தால்
விட்டு வைத்தால் ஆள் போட தொடங்கிறாரே, ஆடு ஓஹோ,
நாளை தினத்திலே அன்னவர்களுக்கு சண்டை சமர்களை போர் வந்தார், இவர்கள் நம்மளை விட்டு வைப்பாரா அப்படி என்று மனதிலே எண்ணிய நான் என்ன செய்தேன்?
வந்தால் விட்டு வைப்பார்களா அப்படி என்று மனதிலே எண்ணி என்ன செய்தீர்?
என்ன பாண்டவர்களை தந்திரமாக மடிக்க வேண்டும் என்று படிக்கின்ற பாயிலே பாம்பை விட்டெறிந்தேன்.
சரி வேண்டும் என்று படுக்கின்ற படுக்கின்ற பாம்பிலே பாம்பை விட்டீர். வாயில கொத்தி சாப்பிட்டும்னு
நடக்கின்ற பாதத்தில் நச்சு முள் நாட்டினேன்.
நடக்கின்ற வழியிலே நச்சு முல்லை நட்டி ஓ காலில் குத்தி சாப்பிட்டும்னு.
அது மட்டுமா, உண்ணுகின்ற சாதத்திலே விஷத்தை வைத்தேன்.
அது சாப்பாட்டு தின்னுபிட்டு விஷத்தை தின்னுபிட்டு செத்து ஒளிஞ்சா நம்மளுக்கே நாடு கிடைக்கும்னு.
உண்மைதான்.
சரி,
குளிக்கின்ற குளத்தில் குருசி நாட்டினேன்.
ஓ குளத்துல குதிச்சா அதில் குத்திட்டு சாப்பிட்டும்னு.
அனைத்திலுமே உயிர் பிழைத்தார்.
அனைத்திலும் உயிர் பிழைத்தார்களா?
உண்மைதான்.
அவர்கள் எல்லாம் பிழைத்தார்களே, நீங்கள் சாக வேண்டியதுதானே.
யாராடா அடிக்கூடாதான் இருக்கிறாங்க.
ஏங்க நீங்க தாங்க அவங்களுக்கு எல்லாம் இப்படி விஷம்லாம் வச்சேன் என்னென்னமோ பண்ணு, அவங்க சாவல நீங்க, அப்புறம் அவங்க சாவலன்னா நீ ஏமா நீ அவசரம்.
அப்படி இருக்கும் பொழுது அனைத்திலுமே உயிர் பிழைத்தார்.
அப்படி இருக்கும் பொழுது உயிர் பிழைத்தார்கள் என்று என்ன செய்து
நான் என்ன செய்தேன்? இந்த பாண்டவர்களை எப்படியாவது மடிக்க வேண்டும்
எப்படி?
அப்படி என்று
போடுங்க.
மனதிலே எண்ணியவன் நான்
மனதிலே எண்ணி
அரக்கு பஞ்சு மெழுகு குங்குளியம்,
அரக்கு பஞ்சி மெழுகு குங்குளியம் என்று சொல்லக்கூடிய நெருப்புக்கு எதிரான ஓ தீப்பொறி பட்டாலே பற்றி எரியக்கூடிய பொருட்கள்.
பஞ்சு குங்குளியம் இப்படி எளிதிலும் தீப்பட்டால் எரியக்கூடிய பொருளை வைத்து அரக்கு மாளிகை கட்டி, அரக்கு மாளிகைக்கு கிரக பிரவேசனை புதுமனை புகுவிழா அப்படி என்று இதற்கு
ஆஹா, அரக்கு மாளிகை கட்டி, ஓஹோ ஓ புதுமனை புகுவிழா அரக்கு மாளிகை. ஓ உங்களுக்காகவே கட்டிய மாளிகை என்று
இந்த மாளிகைக்கு
குட்டி பேரு தரணீஷ், குழந்தை செல்வமாகிய தரணீஷ் அவர்கள் நம்முடைய தெருக்கூத்து நாடகத்திற்காக 20 ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார். குழந்தை செல்வம் கல்வி தாயாகிய சரஸ்வதியின் அருள் பார்வை பெற்று மென்மேலும் உயர வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம்.
அப்படி அரக்கு மாளிகை கட்டி, அரக்கு மாளிகையில பாண்டவர்கள் ஐவரையும் நான் தாய் குந்தாதேவியை 6 பேர்த்தையும் அழைத்து அரக்கு மாளிகையிலே இருக்கும் பொழுது இந்த பாண்டவர்களுக்கு
அப்படி அரக்கு மாளிகை கட்டி பாண்டவர்கள் ஐவர்களையும் தாய் குந்தாதேவியை சேர்த்து அழைத்து ஓஹோ பாண்டவர்கள்.
அழைப்பு கொடுத்தீர்.
உண்மையாகவே.
ஓஹோ.
ஏனென்றால் என் சிறிய தந்தை விதுரன் போய் சொன்னால் மட்டும்தான் பாண்டவர்கள் வருவார்.
ஓ, அழைப்பினை ஏற்று வருவதற்காக சிறிய தந்தையாகிய விதுர மகாராஜனை அனுப்பினீர். அழைப்பை ஏற்று வந்தார்களா?
அப்பொழுது ஐவர் பஞ்ச பாண்டவர்கள் தன் தாய் குந்தாதேவியும் 6 பேரும் வந்தார்.
எங்க? ஓஹோ.
அப்பொழுது என்ன செய்தேன்?
அப்பொழுது
சாதம் ஒண்ணு விட்டு இன்று ஓர் இரவென்று தங்கிருங்கள், காலை எழுந்தவர்கள் போகலாம்.
ஓஹோ, மீண்டும் உங்கள் தந்தைக்காக சிவன் பூஜை செய்ய போகலாம், அரண்மனையில் தங்குங்கள் என்று கூறினேன்.
உண்மைதான்.
ஆகட்டும்.
பொழுது அஸ்தமாகிவிட்டது.
ஓஹோ,
இன்று ஓர் இரவங்கு தங்கி காலை சென்று விடு அப்படி என்று நான் கூறினேன்.
இந்த மாளிகையில் தங்குங்கள் அப்படி என்று கூறிய உடனே
அப்பொழுது என்னுடைய வார்த்தைக்கு மறு பேச்சு பேசாமல் ஐவர் பஞ்ச பாண்டவர்களும்
வார்த்தைக்கு மறுபேச்சு பேசாமல் ஓஹோ ஐவர் பாண்டவர்களும்
தன் தாய் குந்தாதேவியும்
தாய் குந்தாதேவியும்
அரக்க மாளிகையிலே படுத்து உறங்கிக் கொண்டிருந்தார்.
மாளிகையில் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அப்பொழுது
அப்பொழுது என் அருகிலே எனக்கு புத்தி மந்திரியா இருக்கக்கூடிய புரோசனன் என்று சொல்லக்கூடிய மந்திரியை விட்டு தீ வைக்க சொல்லி அதிலுமே
புத்திமந்திரியாக இருக்கக்கூடிய மந்திரியை சொல்லி வைத்தார்களா?
அதிலுமே மடிந்தார்களா?
அதிலையும்
பாண்டவர்கள் மடிந்தார்களா?
அந்த அரக்கு மாளிகையிலும் பாண்டவர்கள் பற்றி எரிந்து மாண்டு முடியவில்லை. பிறகு ஓஹோ, விடக்கூடாது என்று அப்படி என்று என்ன செய்தி
அதிலையும் உயிர் பிழைத்து விட்டார். இவர்களை இப்படியே விடக்கூடாது அப்படி என்று நான் என்ன செய்தேன்? என் மகனாகப்பட்ட லட்சுமணகுமாரனுக்கு பூணூல் திருமணம் என்று சொல்லி அழைப்பு கொடுத்து அப்பொழுது சாதமாவதற்கு சற்று நேரமாகும்.
அழைப்பு கொடுத்து சற்று நேரமாகும்,
சற்று நேரமாக உடனே அதுவரை சிறிது விளையாட்டு விளையாடலாம்
அதுவரை சபாமண்டபத்தில் விளையாடலாம் என்று
அப்படி என்று அதாவது தர்மர் அழைத்து அப்பொழுது மாமனாகப்பட்ட சகுனியை துணை கொண்டு சூதனால் பகடையாடி நாடு நகர நவநீதி செங்கோல் அனைத்துமே பறிமுதல் செய்து, அப்படி பறிமுதல் செய்து கடைசியாக பத்தினி பாஞ்சாலி ரகுபதா இருக்கிறாரே
தர்மரை அழைத்து துணை கொண்டு ஓஹோ அனைத்தையும் பறித்துக் கொண்டு பறிமுதல் செய்து கடைசியாக ஓ
அன்னவளையும் பகடையில வைத்தாடினார்.
வைத்து ஆடினார் பாண்டவர்.
ஆண்டவனை தோல்வழிந்தார்.
தோல்வியடைந்து அதன் பிறகு பாண்டவர்கள்
அதன் பிறகு பகடையிலே தோத்த பாண்டவர்கள் தோல்வழிந்து விட்டார்.
ஓஹோ அதனால
அதனால பத்தினி பாஞ்சாலி ரகுபதா இருக்கிறாரே, அந்த பாஞ்சாலி இழுத்து வாருங்கள் என் தம்பியாகப்பட்ட வீரபலி துச்சோதனுக்கு கட்டளையிட்டு பாஞ்சாலியை சிகபிடித்து இழுத்து பாரா சபையில நிறுத்தி மாறா தீடு விட்டு மானபங்கத்தை செய்தோம்.
ஓஹோ செய்தீர்கள்.
அப்பொழுது
அப்பொழுது
அதிலே ஸ்ரீமந்த கண்ணன் நாராயணன் இருக்கின்றானே, பச்சை கண்ண திரி பாத்தாக்கிறவன் அந்த கண்ணன் இருக்கின்றானே, அவன் மாறா துயில் கொடுத்து அவனுடைய மானத்தை காத்து விட்டான்.
ஓஹோ பாசாக்கிய அந்த கண்ணன் ஓ பத்தினியாகிய பாஞ்சாலியின் மானத்தினை காப்பாற்றினான் கண்ணனாகப்பட்டவன்.
அதன் பிறகு பகலிலே தோற்ற பாண்டவர்கள் 12 ஆண்டு காலம் ஓராண்டாய் அஜ்ஞாதவாசம் காலம் கழிக்க வேண்டும்.
அதன் பிறகு பாண்டவர்கள் ஓ, அப்படி கழித்து வந்தால்
பங்குள்ள பாதி நாடு தருவேன் என்று அது போலவே அன்னவர்களும் 12 ஆண்டு காலம் ஓராண்டு அஜ்ஞாதவாசம் கழித்து வந்து என்னிடத்திலே பங்குள்ள பாதி நாடு கேட்டார்.
என்று அதுபோலவே அன்னவர்களும் பாண்டவர்களும் கழித்து வந்து ஓஹோ
யாரை விட்டு?
யாரை விட்டு?
உலகமா மனிதருக்கு நாடு கேட்டார்.
ஓ, உலோகமா முனிவரை விட்டு நாடு கேட்டார்கள் பாண்டவர்கள்.
உண்மைதான். கொடுக்க மறுத்து விட்டு
இல்ல இருக்குது, எங்க தாண்டி போகுது?
நேற்றைய தினத்திலே
பைத்தியம் முடிஞ்சுச்சா? நேற்றைய தினத்தில் உலோகமா முனிவரை விட்டு நாடு கேட்டார்.
உலகமா மனிதர் விட்டு நாடு கேட்டார். நாடு கொடுக்க முடியாது என்று விடு.
ஓ, அண்ணனா தம்பியா மாமனா மைத்துனா, நீ காட்டில் வாழக்கூடிய ஒரு முனிவன், உனக்கு ஏனடா தர வேண்டும் அப்படி என்று அனுப்பிவிட்டீர்.
உண்மைதான், நாடு கொடுக்க முடியாது என்று இருந்தாலும் இன்று நான் அரண்மனை இருக்கிறேன்.
ஓ, முடியாது இருந்தாலும் ஓஹோ, ஐயோ
யார் என்னை தேடி வந்தாலும் அறிக்கை செய்வாய். ஐயோ மகாராஜா,
ஐயோ மகாராஜா,
இன்னும் கொஞ்சம் நல்லா அப்படிதான்.
கந்தாபுரம் பிடிச்ச லொல்லு காய்ச்சினா அப்புறம் என்ன பண்றது? மகாராஜா வணக்கம்.
ஏய் அந்திரி, என்னடாச்சு?
வணக்கம் மகாராஜா. மகாராஜா
என்னடா போகும்போது நல்லா தானே இருந்த?
ஐயா, இதோ உங்கள் சிங்கார நந்தவனத்திற்கு காவல் புரியக்கூடிய நான் தான் தலைமை காவலாளி அல்லவா?
உண்மைதான்.
ஒருவன் வந்தான் நம்முடைய சிங்கார நந்தவனத்திற்கு. யாரடா என்று கேட்டோம். உங்களிடத்தில் எல்லாம் நாங்கள் யார் என்று கூற முடியாது என்று நந்தவன காவலாளிகள் 999 பேர்களையும் அங்கேயே கொண்டுட்டான்.
அப்படியா?
அவன் எங்க கிட்ட சொல்ல மாட்டானா? என்ன முற்றிலும் காலையும் கையையும் உடைச்சி இந்த நிலைமைக்கு அனுப்பி உங்ககிட்ட போய் சொல்ல சொல்லி அனுப்பி இருக்கிறான் மகாராஜா.
அப்படியா?
நந்தவனத்தில் இருக்கக்கூடிய செடிகளை எல்லாம் புடுங்கி தலைகீழாக நட்டு அங்க இருக்கக்கூடிய ஊனாங்கொடியை புடுங்கி அங்க இருக்கக்கூடிய ஆலமரத்துல ஊஞ்சல் கட்டி ஆடிட்டு இருக்கிறான் ராஜா, ஆடிட்டு இருக்கிறான்.
சரியாகட்டும். யாரோ ஒரு சிறுவன் 999 காவலாளிகளை அடித்து உதைத்து உன்னை ஒருவனை மட்டும்
ஆமாங்க, இப்படி அனுப்பிவிட்டாங்க.
அனுப்பி வைத்திருக்கிறான். அப்படி இருந்தாலும் இதை யார் என்று நான் பார்க்க வேண்டும்.
ஓஹோ,
சிங்கார நந்தவனத்தை நாசம் செய்த அழித்தவனை நாம் யார் என்று பார்க்க வேண்டும்.
பார்க்க வேண்டும்.
பார்ப்பதாக இருந்தால் என் மனைவியாகப்பட்ட வான்மதி அரண்மனையில் இருக்கிறார்.
பார்ப்பதாக இருந்தாலும் ஓஹோ சரி,
அவரிடத்தில் ஒரு வார்த்தை கூறிவிட்டு பிறகு போகலாம்.
ஆகட்டும்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.